நின்னுகிட்டு இருக்க, மாப்பிள்ளைக்கு சோறு போடு.
ரொம்ப வேர்க்குது, சொக்காய் அவுத்துட்டா.
ஏதுரது
சொக்கா வாங்கும் போது கடையில என்னமா கொடுத்தான். ஆ சோறா இருங்க. அம்மா தாயே,
யோ, என்னையா அது?
ஒண்ணும் இல்லைங்க, அவருக்கு அம்மா மேல ரொம்ப பாசம். எப்பவும் சாப்பிடும் போது அம்மா தாயே அப்படின்னு அவங்கள நினைச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவாரு.
அம்மா
ரெண்டு அம்மா.
அடாடாடா, தாய் குலத்து மேல எவ்வளவு பாசம், எவ்வளவு பாசம். மாப்பிள்ளை சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
முதல்ல நீங்க சாப்பிடுங்க, மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா அப்பால நான் சாப்பிட்டுக்கிறேன்.
எச்சில சாப்பிடுறீங்களா?
பாத்தீங்களா மாப்பிள்ளையோட பெருந்தன்மைய?
என்னையா சொல்ற?
முதலாளி, தமிழ்நாட்டுல புருஷன் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எச்சிய பொண்டாட்டி சாப்பிடுறது பழக்கம். மேல்நாட்டுல பொண்டாட்டி சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எச்சிய புருஷன் சாப்பிடுறது பழக்கம்.
அது சரியா? ஏன் எச்சிய சாப்பிடுறேங்கிறாரே?
உங்க மேலே ஒரு பிரியம் தான்.
ஆஹா,
இப்ப உங்க சம்சாரம் இருக்கட்டும், அவங்களையும் கேட்பாரு. அவங்க எச்சிய எச்சி பிரியர்.
அடாடாடாடா, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எச்சி மாப்பிள்ளை. கணக்கு மாப்பிள்ளை என் பொண்ணை கண்கலங்காம பாத்துக்குவாரா?
ஐயா, பிச்சை எடுத்து அவரை காப்பாத்துவாரு.
அது போறியா எனக்கு?
என்னால அதாங்க முடியும்.
கணக்கு அடி மூலத்தை.
ஐயா சரியா?
என்னங்க இது ட்ரெஸ்?
இதான் என் சொந்த ட்ரெஸ், காத்தோட்டமாக்குது. வேணுமா? அது என்னது?
பாலு.
பாலு. அம்மா தாயே, நீங்களும் உங்க புள்ள குட்டிங்களும் நூறு வயசு நல்லா இருக்கணுமா. நான் இன்னும் நாலு ஊடு போகணும்.
என்னங்க இது? உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பிச்சைக்காரன் மாதிரி அடிக்கடி நடந்துக்கிறீங்க?
ஒரு பிச்சைக்காரனை பார்த்து கேக்குற கேள்வியாது?
பிச்சைக்காரனா?
அதுவும் சாதாரண பிச்சைக்காரன் இல்ல, ரா பிச்சைக்காரன்.
அம்மா தாயே, பிச்சை போடு தாயே.
ஆ, எங்க ஜாதிக்காரன் உங்க குரலு?
எங்க போறாரு அவரு?
ஐ, துரை சித்தப்பா. என்ன சித்தப்பா, தொழில நல்லா நடக்குதா?
நம்ம ஆபீஸ சரி, மாடியில என்னடா பண்ற?
நான் இப்போ மாடி ஊட்டி ஏழை ஆயிட்டேன். எனக்கு இன்னைக்கு முதல்ல இரவு. நம்ம ஜனங்கள் எல்லாம் சொல்லி வச்சிரு, நாளைக்கு என் பொஞ்சாதியை கூட்டி வரேன். பத்து வீட்டு சோத்தி எடுத்து வைக்க சொல்லு.
சரிடா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். என்ன விஷயம்?
என் லல்லி ரெண்டு நாளா சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறான். அப்பப்ப மயங்கி விழுந்துடுறா. முழிச்சு எழுந்திருச்சா சாம்பலும் மாங்காயும் கேட்கிறான்.
யாரே சுத்த புரியாத ஆளா இருக்க. உன் பொண்டாட்டி லல்லி கர்ப்பமா இருக்கா, நேர பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அழைச்சு போன்னு.
ஓ, நான் சொன்னது என் பொண்டாட்டி இல்லையா, நான் ஆசையா வளர்க்கிறேன் என் நாய்க்குட்டி லல்லி.
லல்லியா? என்ன இதுக்கு பொட்டெல்லாம் வச்சிருக்கீங்க?
கண்ணுக்கு கண்ணா என் பொண்ணு மாதிரி வளர்க்குறேங்க, அதான் பொட்டெல்லாம் வச்சிருக்கேன்.
குட் நியூஸ், லல்லி கர்ப்பம் ஆயிட்டா.
கர்ப்பமா? லல்லி, அடி கள்ளி, உன்னை என் பொண்ணு மாதிரி வளர்த்தனே. நீ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி கர்ப்பமாயிட்டியே. என் குடும்ப கௌரவத்தை கெடுத்துட்டியே. இனிமே எப்படியா தலை நிமிர்ந்து நடப்ப?
தலை குனிஞ்சு போங்க, மெதுவா பார்த்து ஓரமா போங்க. ஐயா, நன்றி உள்ளது நான் தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நன்றி உள்ள மனிதரே இவர்தாங்க.
சரி சரி, அடுத்த கேஸ போய் பாரு.
சாமி கண்ணு, அந்த பையனுக்கும் புலிக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சுங்க.
சாமி கண்ணு, இது என்ன வீடா இல்ல மிருக காட்சி சாலையா?
அம்மா,
வீட்டுக்குள்ள புலிய வளர்த்துக்கிட்டு அதை உடனே வெளியே அனுப்ப சொல்லு.
மனுஷங்கள்லயே குள்ள நரி நாகப்பாம்புன்னு சில மிருகங்கள் இருக்கு. அதுக்கு உண்மையான மிருகங்கள் எவ்வளவோ மேல்.
பாம்புன்னு சொன்ன உடனே நீங்க ஏமா நெளியறீங்க? ஐயா உங்களை சொல்லல.
போச்சு பாடுறா, சோட்டு போடுறா. போதும் போதும்.
சாமி கண்ணு, இனிமே அந்த புலி இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. புலியா நானா, அது அவரே தீர்மானிச்சு சொல்லட்டும்.
கோவக்கார பொண்டாட்டியை விட குழந்தை மாதிரி பழகுற அந்த புலி எவ்வளவோ மேல்.
அப்ப அந்த புலிக்கே தாலி கட்டி பொண்டாட்டிய வச்சுக்க சொல்லு.
அம்மா, சண்டையெல்லாம் அப்புறம் போடுங்க, முத சாப்பிடுங்கம்மா.
அந்த புலி இந்த வீட்டை விட்டு போனாதான் நான் சாப்பிடுவேன்.
ஐயா நீங்க
எனக்கு மட்டும் ரோஷம் இல்லையா? அவளை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நானும் சாப்பிட போறதில்ல.
டேய் வாடங்க, என்னடா குழம்பு வச்சிருக்க?
புளி குழம்பு.
புளி குழம்பா? புளிக்கடை நான் பயந்துகிட்டு இருக்கிறேன். புளி குழம்பு வச்சிருக்கான், புளி குழம்பு. போடா. அப்பா, புருஷன் பொண்டாட்டி சண்டையில ரெண்டு பேர் சாப்பாடு மிச்சம். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிருவோம் நல்லா.
தம்பி, புருஷ மஞ்சாதி பிரிச்சு வச்ச பாவியே அவதான். அவங்க ரெண்டு பேரையும் பட்டினியா போட்டு அவ மட்டும் திங்கிறா பாரு.
கவலைப்படாதீங்க, எங்களுக்கு உதவி இந்த டாக்டர் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வைக்கிறது எங்க கடமை. இல்லடா ராஜா?
ராஜா, அதோ பண்ணி மாதிரி திங்கிறாளே ஒரு சவுனி, அவளை போய் கவனி.
ஐயோ யாருமே இல்லையா? ஐயோ ஓடி வாங்களே, ஓடி வாங்களே. ஐயோ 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 புலி.
அம்மா,
என்ன?
எங்க மேல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிடுங்கம்மா. நாங்க இன்னும் ரெண்டு நாள்ல வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம். தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா.
வேண்டாம்.
பிடிவாதம் பிடிக்காதீங்கம்மா, கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா.
ஏய், இப்ப நீ போக போறியா இல்லையா?
ம் சரி, நான் சொன்னா கேட்க மாட்டீங்க. ராஜா, ஏ ராஜா, அம்மாவை சாப்பிட்டு சொல்லு. என்ன இப்ப சாப்பிடுவீங்களா இல்ல ராஜா விட்டு கடிக்க விட்டுமா?
நான் சாப்பிடணும், அவ்வளவுதானே? ஏதோ சாப்பிடுறேன். சாப்பிடுறேன்ல, புளிய போ சொல்ல.
ராஜா, அம்மா சாப்பிடுறாங்க, வா போலாம்.
சாப்பாடா சாப்பாடு, புளிய வச்சு மிரட்டினா நான் சாப்பிடுவேனா?
எங்க ராஜாவை ஏமாத்த பாக்குறீங்க? ஏமாத்த முடியாது.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க. ஐயோ நிறுத்துங்க, ஐயோ நிறுத்துங்க, நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க. முதலாளி வண்டியை நிறுத்துங்க. ஐயா என்னடா வம்பா போச்சு. இத புடிங்க, ஆளை விடுங்க. அப்பா
ஏயா
ஏங்க, நீங்க வேட்டை ஆடுறது தான் கெட்டிக்காரன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கார் ஓட்டுறதுலயும் இந்த சூரப்புலி வீரப்பாவை மிஞ்சிட்டீங்க, ஒத்துக்கிறேன். அதுக்காக இப்படியா?
ஏயா போய் சொல்ற? என்னைக்கு நீ காரை தொட்டிருக்க?
நாற்பது வருஷத்துக்கு மேல பொம்மை காரை தொட்டிருக்கிறேன். ஏங்க மேடு பள்ளமா இருக்குதே, கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதா?
ஏன் பயப்படுற? ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு.
ஆறுலயும் சாகலாம், நூறுலயும் சாகலாம், அதுக்காக கார்ல சாகணுமா? நாளைக்கு சம்பள நாள், சம்பளத்தை கொடுத்துருங்க, அப்புறம் உயிரை விட்டுறேன்.
வாயா. என்ன அது ஒரு மிருகத்தோட காணோம்.
எப்படி வரும்? இந்த சூரப்புலி வீரப்பாவோட காத்துப்பட்டா காண்டாமிருகம் காணாம போயிடும். நான் புஸ்ஸுன்னு மூச்சு விட்டா புலியெல்லாம் பதறிடும். நான் சிரிச்சா சிங்கம் எல்லாம் செதறிடும்.
நீ அறுத்த எனக்கு கோவம் வரும், அப்புறம் உன்னை சுற்றுவேன்.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வந்ததை வந்துட்டோம். மாதிரிக்கு ஒரு புறாவியாய் சுட்டு எடுத்துக்கிட்டு போவோம், இல்லைன்னா ரொம்ப கேவலம்.
புறாதானே?
இருங்க இருங்க, இப்ப சுடுங்க. என்னது பயங்கர வேட்டு சத்தம் கட்டுச்சு, தரையில ஒண்ணுமே காணும். நீங்க புறாவை சுட்டீங்களா இல்ல பிளேனை சுட்டீங்களா?
ஜீப்புல போய் பாரு.
ஜீப்பு டயரை சுட்டு பஞ்சர் ஆக்கிட்டீங்களா? ஐயோ ஐயோ, என்னது ஜீப்பு டயர் பஞ்சர் ஆகல, அப்ப குண்டு எங்க போச்சு? ஆ புறா.
ஒத்த குண்டுல மொத்த குடும்பமும் க்ளோஸா? அடேங்க அப்பா.
இப்பயாவது இந்த வேகனை பத்தி தெரியுதா?
இப்போ உங்களை சிஷ்யனா நான் ஏத்துக்கிறேன்.
யோ
முதலாளி, இந்த புறாவெல்லாம் போன ஜென்மத்துல மந்திரியா இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னையா சொல்ற?
பாருங்களேன், ஓப்பன் ஜீப்ல ஜம்முன்னு ஊர்வலம் போதே. ஆனா நீங்க ஒண்ணு செஞ்சிருக்கணும், குண்டை இன்னும் கொஞ்சம் வேகமா விட்டுருக்கணும்.
விட்டுருந்தா?
விட்டுருந்தா இந்நேரம் நம்ம வீட்டு அடுப்புல இருக்கிற எண்ணெய் சட்டியில உளுந்து ரோஸ்ட் ஆயிருக்கும்.